வணக்கம் நேயர்களே, முதலில் தலைப்புச் செய்திகள். மெலோனியை சந்தித்த பின் மனமிறங்கிய ட்ரம்ப், ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக ஒப்பந்தம் 100% சாத்தியம். துருக்கியிலிருந்து தாயகம் திரும்பிய 1,75,000 சிரிய மக்கள். கடந்த 96 ஆண்டுகளாக ஒரு குழந்தை கூட பிறக்காத வாடிக்கன் நகரம். பிரதமர் நரேந்திர மோடியுடன் பின்லாந்து அதிபர் தொலைபேசியில் பேச்சு. சுவிட்சர்லாந்தில் ஈஸ்டருக்காக 23 மில்லியன் சாக்லேட் முயல்கள் உற்பத்தி. பாரிஸ் உடற்பயிற்சி கூடத்தில் இளம்பெண் உயிரிழப்பு, கிரையோதெரபி சிகிச்சையால் விபரீதம். ஐரோப்பாவில் பெரும் யுத்தம் வெடிக்கும், பாபா வங்காவின் அதிர்ச்சிகர கணிப்பு. இனி விரிவான செய்திகள். மெலோனியை சந்தித்த பின் மனமிறங்கிய ட்ரம்ப், ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வர்த்தக ஒப்பந்தம் 100% சாத்தியம். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் 100% சாத்தியமாகும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகள் மீது ஆரம்பத்தில் 20% வரி விதித்து பின்னர் 90 நாட்களுக்கு அதை தற்காலிகமாக நிறுத்தினார் ட்ரம்ப். இந்த நிலையில் நேற்று வெள்ளை மாளிகையில் இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியுடனான சந்திப்பை தொடர்ந்து இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. மெலோனியை சந்தித்தது குறித்து பேசிய அவர், எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும், உலகின் உண்மையான தலைவர்களில் ஒருவர், நாங்கள் ஒன்றாகவும் நாடுகளாகவும் நல்ல உறவை கொண்டுள்ளோம் என தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் 100% ஒரு வர்த்தக ஒப்பந்தம் இருக்கும் என்றும், ஆனால் அது ஒரு நியாயமான ஒப்பந்தமாக இருக்கும் எனவும் ட்ரம்ப் மேலும் கூறினார். துருக்கியிலிருந்து தாயகம் திரும்பிய 1,75,000 சிரிய மக்கள். துருக்கி நாட்டிலிருந்து 1,75,000த்திற்கும் மேற்பட்ட சிரிய மக்கள் தங்களது தாயகத்திற்கு திரும்பியுள்ளதாக துருக்கியின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிரிய நாட்டை 50 ஆண்டுகளுக்கு மேலாக அசாத் குடும்பம் ஆட்சி செய்து வந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் உள்நாட்டுப் போரில் கிளர்ச்சி படையினர் வெற்றி பெற்று பசார் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இந்த புரட்சியின் மூலம் கிளர்ச்சி படையினரின் தலைமையிலான இடைக்கால அரசு அமைக்கப்பட்டு சிரியாவை மீண்டும் சர்வதேச அங்கீகாரமுள்ள நாடாக உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் அந்த நாட்டில் நடைபெற்று வந்த உள்நாட்டுப் போரில் தப்பித்து துருக்கி போன்ற அதன் அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்து வாழ்ந்து வந்த லட்சக்கணக்கான சிரிய மக்கள் மீண்டும் தங்களது தாயகத்திற்கு திரும்பி வந்த வண்ணம் உள்ளனர். இதில் கடந்த 2024 டிசம்பர் மாதம் முதல் துருக்கியில் தஞ்சமடைந்திருந்த 1,75,512 சிரிய மக்கள் தாமாக முன்வந்து தங்களது தாயகம் திரும்பியதாகவும், கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் அந்த நாட்டிலிருந்து தங்களது தாயகம் திரும்பிய சிரிய மக்களின் எண்ணிக்கையானது 9,15,515 உயர்ந்துள்ளதாகவும் துருக்கியின் உள்துறை அமைச்சர் அலி எர்லிகாயா தெரிவித்துள்ளார்.
கடந்த 96 ஆண்டுகளாக ஒரு குழந்தை கூட பிறக்காத வாடிகன் நகரம். வாடிகன் நகரம் உலகின் மிகச்சிறிய நாடாக கருதப்படும் நிலையில் கடந்த 96 ஆண்டுகளில் இங்கு ஒரு குழந்தை கூட பிறக்கவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நூற்றுக்கணக்கானோரின் வீடுகள் இந்த நகரில் இருக்கிறது. எனினும் இங்கு கடந்த நூற்றாண்டுகளில் ஒரு குழந்தை கூட பிறந்ததாக பதிவாகவில்லை. அதற்கு காரணம் இந்த நகரில் ஒரு மருத்துவமனை கூட இல்லாததுதான் என்று தெரிய வந்துள்ளது. உலகின் மிகச்சிறிய நாடுகளில் ஒன்றாக இருக்கும் வாடிகன் நகரில் கிறிஸ்தவர்களின் புனித இடமான ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அமைந்துள்ளது. இந்த நகரின் தேசிய எல்லைக்குள் ஒரு மருத்துவமனை கூட அமையப்பெறவில்லை. அதாவது 1929ஆம் ஆண்டுதான் சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடு என்று வாடிகன் நகரம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த நகரம் நாடு என அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு குழந்தை கூட இங்கு பிறக்கவில்லையா. இங்கு இதுவரை ஒரு மருத்துவமனை கூட அமைக்கப்படவில்லை என்பதும் இத்தாலியின் தலைநகர் ரோமுக்கு மத்தியில் அமைந்திருப்பதால் இந்த நகரில் யாருக்கேனும் சிகிச்சை தேவைப்படின் உடனடியாக அவர்கள் ரோம் நகருக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். இதனால் இங்கு மருத்துவமனையின் தேவை இல்லாமல் போயிருக்கிறது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் பின்லாந்து அதிபர் தொலைபேசியில் பேச்சு. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான நெருங்கிய உறவுக்கு பிரதமர் மோடியிடம் தனது ஆதரவை தெரிவித்த பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் பரஸ்பர நன்மை பயக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பிரதமர் மோடியுடன் புதன்கிழமை தொலைபேசி வாயிலாக கலந்துரையாடிய பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் இந்த கருத்தினை வலியுறுத்தினார். எண்மயமாக்கல், ஸ்திரத்தன்மை, இயக்கம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டுறவை இரு தலைவர்களும் ஆய்வு செய்ததாக அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் குவாண்டம், 5G, 6G இணைய பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை இருதரப்பும் வலியுறுத்தினர். இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான நெருங்கிய உறவுக்கு பின்லாந்தின் ஆதரவையும் இருதரப்புக்கும் பரஸ்பர நன்மை பயக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தையும் விரைவில் இறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் வெளிப்படுத்தினார். சுவிட்சர்லாந்தில் ஈஸ்டருக்காக 23 மில்லியன் சாக்லேட் முயல்கள் உற்பத்தி. ஈஸ்டர் பண்டிகைக்காக சுவிட்சர்லாந்தில் சுமார் 23 மில்லியன் சாக்லேட்கள் தயாரிக்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு சுமார் 23 மில்லியன் சாக்லேட் முயல்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக சோகோ சுயிஸ் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஈஸ்டர் விற்பனையில் நிரப்பப்பட்ட சாக்லேட் முயல் பொம்மைகள் மற்றும் சாக்லேட் முட்டைகள் மீண்டும் அதிக விற்பனையாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சாக்லேட் விலை உயர்வு காரணமாக இந்த பாரம்பரிய ஈஸ்டர் இனிப்புகள் அதிக விலையில் விற்பனை செய்யப்பட வாய்ப்புள்ளது. சாக்லேட் உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்பான சோகோ சுயிஸ் மூலப்பொருட்களின் விலை அதிகரித்ததன் விளைவாக பல சாக்லேட் நிறுவனங்கள் தங்கள் சாக்லேட் பொருட்களின் விலைகளை மாற்றியமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக கீஸ்டோன் STA செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. சந்தையில் உள்ள பல்வேறு வகையான ஈஸ்டர் சாக்லேட் பொருட்களை கருத்தில் கொண்டு சராசரி விலை உயர்வை குறிப்பிடுவது கடினம் என்று சோகோ சுயிஸ் தெரிவித்துள்ளது. இருப்பினும் கடந்த 2 ஆண்டுகளில் கொக்கோ பீன்ஸின் விலை 4 மடங்குக்கும் மேலாக உயர்ந்துள்ளதை அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாரிஸ் உடற்பயிற்சி கூடத்தில் இளம்பெண் உயிரிழப்பு, கிரையோதெரபி சிகிச்சையால் விபரீதம். பாரிஸ் நகரிலுள்ள பிரபல உடற்பயிற்சி கூடம் ஒன்றில் நிகழ்ந்த துயர சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை மாலை ஆன் ஏர் என்ற உடற்பயிற்சி கூடத்தில் கிரையோதெரபி சிகிச்சை மேற்கொண்ட 29 வயது பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் 34 வயதுடைய மற்றொரு பெண் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்திற்கு கிரையோதெரபி அறையில் ஏற்பட்ட திரவ நைட்ரஜன் கசிவே காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் மற்றும் அரச மருத்துவ குழுவினர் பாதிக்கப்பட்ட இரு பெண்களையும் மூச்சு திணறல் மற்றும் இதய செயலிழப்புடன் கண்டறிந்துள்ளனர். உயிரிழந்த பெண் அந்த உடற்பயிற்சி கூடத்தில் ஊழியராக பணியாற்றியது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு உதவ முயன்ற 3 நபர்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுமார் 150 பேர் உடனடியாக உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஐரோப்பாவில் பெரும் யுத்தம் வெடிக்கும், பாபா வங்காவின் அதிர்ச்சிகர கணிப்பு. 2043 ஐரோப்பாவை இஸ்லாம் ஆளப்போவதாக கூறும் பாபா வங்காவின் கணிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக 2025 ஐரோப்பாவில் பெரும் யுத்தம் வெடிக்கும் எனவும் இது கண்டத்தின் மக்களை பெரிதும் குறைக்கும் என்றும் அவர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 1911 பிறந்த பாபா வங்கா சிறுவயதில் பார்வையை இழந்தார். உலக யுத்த காலங்களில் பிரபலமான அவர் பல முன்கணிப்புகளை நிகழ்த்தியதாக அவரது விசுவாசிகள் நம்புகின்றனர். 1996 மார்பக புற்றுநோயால் உயிரிழந்தார். தற்போது அவரின் கணிப்புகளில் ஒன்று 2043 ஐரோப்பாவில் முஸ்லிம் ஆட்சி ஏற்படும் என்பதாகும். இது ஜெர்மனியை போன்ற நாடுகளில் கிறிஸ்தவரின் எண்ணிக்கை குறைவதோடு இஸ்லாமிய மக்கள் தொகை அதிகரிப்பதால் ஏற்படும் கலாசார மாற்றங்களை குறிக்கலாம் என நம்பப்படுகிறது. மேலும் 2299 பிரான்சில் இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக இடம்பெறும் பகிரங்க போர் மற்றும் ஈரானில் தோன்றும் முஸ்லிம் அரசியல் வளர்ச்சி ஜெர்மனிக்கு விரிவடையும் என்ற கூற்றும் அவரது கணிப்புகளில் இடம்பெற்றுள்ளன.